இங்கே பாருங்கள், கோயம்பேடு மார்க்கெட்டுக்குள்ளார இந்த பெரியவர் வந்துட்டு 25 வருஷமாக அடுத்தவங்களுக்கு சாப்பாடு போடுறாரு. என்னெல்லாம் போடுறாரு, ஏதெல்லாம் போடுறாருன்னு கேட்போம். வாங்க அவர் கூட பேசுவோம்.
ஆமாம்.
என்னெல்லாம் கொடுப்பீங்க?
சிக்கன் கொடுப்பேன், மீன், முட்டை, பெருசுக்கு கறி, இதெல்லாம் சாப்பாடு கொடுப்பேன்.
ஆ. அது எப்படி நீங்கள் தலவாழை இலையில போட்டு கொடுக்குறீங்க ஒரு ஒருத்தருக்கும்?
ஒருத்தருக்கு தலைவாழை தான் இலை தான்மா.
என்னங்க ஐயா?
தலைவாழை இலை தான் போடணும்.
அப்படியா?
ஆமாம், அப்போ தான் சாப்பிடுவாங்க.
இப்போ எல்லாரும் தட்டில் கொடுக்குறாங்களே, அதுப்பா?
அதெல்லாம் அது மேலே கொடுக்கக்கூடாது. இலையில போட்டு சாப்பிட்டா தான் விரும்பி அழகாக சாப்பிடுவாங்க, பொறுமையாக சாப்பிடுவாங்க.
ஆ.
ரீச்செண்டாக நம்ம கல்யாணத்தில் சாப்பிட்ற மாரி அழகாக பொறுமையாக சாப்பிடுவாங்க.
கல்யாண சாப்பாடு மாதிரி கொடுக்குறீங்க.
ஆமாம், பொறுமையாக சாப்பிடுவாங்க.
உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு சந்தோஷம் உங்களுக்கு?
மக்களுக்கு மக்கள் வந்து அதை பொரியல், சாம்பார்.
தருவீங்க அதில்? ஆ. இந்த காலத்தில் தலவாழை இலை போட்டு சாப்பாடு போடுறவரை இப்போ தான் நான் பார்க்குறேன். அதுவும் 100 ரூபாய்க்கு அன்லிமிட்டெடு.
நாலு சாப்பாடு.
இந்த கடைக்கு வந்து இந்த உணவகத்துக்கு வந்து பேரே கிடையாது. மீசை மீசை மீசைன்னு சொல்லிட்டு இங்கே வராங்க. எல்லாருமே வந்து உழைப்பாளர்கள், எல்லாமே பாரம் சுமக்குவர இவரை சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன். தன் வீட்டை விட்டு வந்துட்டு தன் குடும்பத்துக்காக இவங்க வந்துட்டு பாரம் சுமந்து தம் கடமையை இது பண்ணணும், குடும்பத்தை காப்பாற்றணுன்ற ஒரே நோக்கத்துக்காக தான் இந்த கோயம்பேடு மார்க்கெட்டில் வந்து இவங்கெல்லாம் வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து வீட்டு விருந்தோம்பல் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தலவாழை இலை போட்டு அவங்க கேட்கக்கூடிய பொருட்களெல்லாம் கொடுத்துட்டு சாப்பிட்றதுக்கு 100 ரூபாய், பார்சலாக இருந்தால் 110 ரூபாய்க்கு வாங்கிட்டு வராரு.
எவ்வளோ சாப்பாடு? சாப்பாடு சாப்பிட்டா 100 ரூபா சார். பார்சல் பண்ணால் 110.
இதை வந்து அவரோட 25 வயசில் தொடங்கி இன்னைக்கு 61 வயசு வரைக்கும் அவர் செஞ்சுட்டு வராருன்றது பெரிய சாதனையாக இருக்குது, ஆச்சரியமாகவும் இருக்குது பார்க்குறப்போ. இந்த மாதிரி மனிதர்கள் இருக்கிறாங்கன்றதை வந்துட்டு சந்தோஷத்தோடு சொல்லலாம். அது மாதிரி அன்லிமிட்டெட் ஃபுட்டு, உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சாப்பிட்டுட்டே இருக்கலாம். அவர் கொடுத்துட்டே இருப்பார். ஏன் எதுக்குன்ற கேள்வியே இருக்காது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொரியல், ஒரு சாம்பார், ஒரு ரசம், சிக்கன் இருக்குது, மட்டன் இருக்குது, பீஃப் இருக்குது, பீஃப் ஃப்ரை இருக்குது, சிக்கன் ஃபிஷ் ஃப்ரை எல்லாம் இருக்குது. எது தேவையோ அது. ஆனால் சாம்பார், ரசம், மோர், பொரியல் இது மட்டும்தான் 100 ரூபாய். அடிஷ்னலாக நீங்கள் வேணும்னா அதை நீங்கள் காசு கொடுத்து தான் வாங்கணும். ஸோ இங்கே பாருங்கள், ஒரு ஒரு இலையிலையும் வச்சுட்டு தட்டில் வச்சு அங்கே கொண்டு போய் அழகாக வச்சு கொடுத்துட்றாங்க. எல்லாருமே வந்து சிக்கன் கறியை தான் விரும்பி சாப்பிட்றாங்க. பாருங்கள், சிக்கனு, பீஃபு, பீஃப் ஃப்ரை இதெல்லாம் இருக்குது. ஸோ சந்தோஷமாக சாப்பிட்றாங்க. ஒரு பெரிய வாழை இலை, சின்ன இலை கூட கிடையாது, பெரிய வாழை இலையில தாராளமாக சாப்பாடு போட்டு ஒரு ஒருத்தருக்கும் கொடுக்குறாங்க. அந்த தட்டில் எடுத்துகிட்டு போய் அழகாக வச்சுட்டு கொடுக்குறாங்க பாருங்கள். அங்கங்கே கையேந்தி பவனில் தட்டில் அதில் இதில் வச்சு கொடுக்குறவங்களுக்கு மத்தியில் இந்த மாதிரி இலை போட்டு அவங்கள வந்து உபசரிக்கிறதுன்றது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, அபூர்வமாக இருக்குது. இந்த இடத்துல வந்துட்டு பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாருங்கள், எல்லாருமே வந்து தினக்கூலிகள் தினக்கூலிகள் தான். ஆனா இங்க வந்து ரூ. 100, ரூ. 110 குடுத்துட்டு ப்ளஸ் வந்து அடிஷ்னலா என்ன தேவையோ அது சாப்பிட்டுக்கிறாங்க. அவங்கவங்க தேவைகளுக்கு என்ன தேவையோ அது சாப்பிட்டுட்டே இருக்கிறாங்க பாருங்க.
4 சாப்பாடு.
எந்த விதமான கூச்சமோ இதுவோ இல்லை. எல்லாருக்கும் இலை தான் போடுவார். இலை போட்டு சாப்பாடு கொடுத்துட்டு என்ன வேணும், என்ன வேணும், என்ன வேணும், அந்த அளவுக்கு வந்து கேட்கலனாலும் சரி இவங்கள கேட்டு கேட்டு கொடுக்குறாங்க. ஆச்சரியமாக இருந்தது. அதனால தான் நான் வந்துட்டு 2 நாளாக இந்த வீடியோவை ஷூட் பண்ணேன். இது உண்மையா பொய்யான்றதுக்காக பார்க்குறப்ப பார்த்தோம்னா இது அனைத்துமே உண்மை. அங்கே இருக்கிறவங்கலாம் சொல்கிறாங்க, எங்களுக்கு இவர் கிடைச்சது ஒரு பெரிய வரப்பிரசாதம். இந்த மாதிரி வந்துட்டு எங்களுக்கு சாப்பாடு கிடைக்கிறது வந்து கிடையாது. நாங்கள் ஊரை விட்டு, குடும்பத்தை விட்டு கூலிக்காக மாறலுக்கு இங்கே வந்திருக்கிறப்போ எங்களை வந்து விருந்தோம்பல் மாதிரி எங்களை உபசரித்து சாப்பாடு கொடுக்குறத பார்த்தப்போ எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இவரை விட்டு நாங்கள் எங்கேயும் போகிறதே கிடையாது. ஒரு நிமிஷம் பாருங்கள்.
என்ன விரும்பி சாப்பிடுவீங்க?
மிச்சத்தை எல்லாமே நடக்கும்.
நல்லா இருக்கும்.
என்னத்தை வாங்கி சாப்பிடுவோம்.
அப்படிங்களா?
எல்லாம் ஆமாம். அது மிச்சத்தை சூப்பராக இருக்கும். அவன் சாப்பிட்ற வர நான் இருக்க மாட்டான்.
ஆ?
நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். பழைய ஆள்
எவ்வளோ நாளாக நீங்கள் சாப்பிட்றீங்க?
எனக்கு தெரிஞ்சு ஒரு 20 வருஷமாக தெரியும் அவர்.
அப்படிங்களா?
ஆ ஆமாம்,
எங்கேயுமே கொடுக்குறதில்ல இந்த அளவுக்கு unlimited சாப்பாடு.
இது 20 வருஷமாக தெரியும் எனக்கு.
ஐயா, எந்த ஊர்லேருந்து நீங்கள் வந்திருக்கிறீங்க? சொல்லவே இல்லையே.
நான் செந்துறை. சொந்த ஊர் செந்துறை.
செந்துரையா? செந்துரை தான். ஓகே.
அரியலூர் மாவட்டம் செந்துறை.
எத்தனை வயசுல நீங்கள் ஆரம்பிச்சீங்க இது?
இதை ஆரம்பித்து இப்போ எனக்கு ஒரு 25 வயசு.
உங்களுக்கு 25 வயசு.
ஆமாம்.
அவங்க அவங்க பாருங்க, ரூ. 110 கொடுத்துட்டு அழகாக உக்காந்துட்டு சாப்பிட்றாங்க.
எல்லாம் நம்ம அங்கேருந்து செஞ்சுட்டான். பழைய மார்க்கெட்டில் அங்கேருந்து செஞ்சாலாம்.
சாப்பிட்றப்ப கூட ஒழுக்கத்தை பாதுகாக்கிறாங்க. இந்த பக்கம் உக்காருங்க, அழகாக உக்காந்து சாப்பிடுங்க, தேவையானது சாப்பிடுங்க. முட்டை பாருங்க, வேக வச்ச முட்டை, கோஸ் பொரியல், சாம்பார், மணக்க மணக்க சாம்பார், மணக்க மணக்க ரசம், சுட சுட இருக்கு. சுட சுட சுட. இதை தவிர மீன் இருக்குது, சிக்கன் இருக்குது, பீஃப் இருக்குது, பீஃப் ஃப்ரை இருக்குது. இதெல்லாம் அடிஷ்னலாக நீங்கள் காசு கொடுத்து தான் நீங்கள் வாங்கணும். சாப்பாடும் இந்த ரசம், சாம்பார், பொரியல் மட்டும்தான் ரூ. 100. மீதி வாங்குறது எல்லாமே அடிஷ்னல். அது உங்களுக்கு எது தேவையோ அது நீங்கள் வாங்கி சாப்பிடலாம்.
நீங்க எத்தனை வருஷமா சாப்பிட்றீங்க?
இப்போ வாங்க அவர் என்ன பேசுகிறாருன்னு கேட்போம் வாங்க.
நாங்கள் வந்து 20 வருஷமாக சாப்பிட்றோம் மீசக்காரங்க.
மீசக்காரர்கிட்ட மீசக்காரனே பேர் வச்சிட்டீங்க.
மீசக்காரர் தான் 20 வருஷமாக சாப்பிட்டுக்கிறாங்க. ஃபஸ்ட்டு அங்கேருந்துட்டு அப்புறம் அங்கேருந்துட்டு அப்புறம் போகாது இங்கேருந்து.
சரி, சாப்பாடெல்லாம் எப்படி இருக்கு?
சாப்பாடு நல்லா இருக்கு.
நான் பார்சல் கொடுங்க.
ஒரு சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா, சாப்பாடு தவிர வேற யார்கிட்டயும் எதுவுமே பேசவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பசி. பசி ருசி அறியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? இலை எப்ப போடுவாங்க, சாப்பாடு எப்ப சாப்பிடலான்றது மட்டும் தான் அவங்களோட குறிக்கோளா இருக்கும். எதுவுமே பேசவே மாட்டாங்க. காரணம் வந்துட்டு அந்த அளவுக்கு அவங்க வேலை செஞ்சு இளைப்பாறிட்டு ரொம்ப டயர்டா வந்து சாப்பாட்டுக்காக ஏங்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருமே ராத்திரி 10 மணிலேருந்து மறுநாள் காலை 12 மணி வரைக்கும் இவங்க வேலை செய்வாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு வேலையே கிடையாது. ஸோ இவங்க ரொம்ப டயர்ட் ஆயிட்டு வந்த உடனே சாப்பாட்டுக்காக தான் நெறைய பேர் வந்து பார்த்துட்டே இருப்பாங்க. பாருங்க, இந்த சாப்பாடு முடிஞ்சிச்சு, அடுத்த சாப்பாடு வடிக்கிறதுக்காக அந்த பழைய காலத்து பாரம்பரியம் மாரி இந்த சணல் இது போட்டு கோணி பைய போட்டு சாதம் வடிக்கிறாங்க பாருங்க. எந்த அளவுக்கு இதுவா இருக்கு. சாதம்லாம் ரொம்ப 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 நல்லா இருக்குது. சாம்பார் ரசமாகட்டும், பொரியல் ஆகட்டும், குழம்பாகட்டும், சிக்கன் ஆகட்டும் எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டா இருக்குது. சாப்பிட்டு வந்துட்டு வயிறு தான் வேணும் அந்த பெரிய மனுஷன் மீசைக்கிட்ட. அந்த அளவுக்கு வந்து உபசரிச்சு குடுக்குறாரு. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நேத்து நான் வந்து பார்த்துட்டு ஷாக் ஆயிட்டேன். இன்னைக்கு நான் வந்து திரும்பவும் நான் சாப்பிட்டுட்டு, நான் வந்து உங்களுக்கு வந்துட்டு வீடியோ வந்து ரெக்கமெண்ட் பண்ணணுன்றதுக்காக. காரணம் வந்துட்டு இந்த மாரி ஒரு ஏழை மக்களுக்காக வீட உழவ துறந்து வந்த மக்களுக்காக இவங்க வந்து சேவை பண்றாங்க. அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு. இதுலயும் ஒரு சந்தோஷம் இருக்கு. பொதுநலம் இருக்கு. நான் வியாபாரி தான் இருந்தாலும் இந்த ஒரு சேவை, இது ஒரு பொதுநலம். அடுத்தவங்களுக்கு என்னால முடிஞ்ச சந்தோஷத்த நான் குடுக்கணும்னு சொல்லிட்டு பேசுறப்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இந்த காலத்துலயும் இப்படி மக்கள் இருக்கிறாங்கன்னப்போ ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இதுக்கு கடைக்கு பேரே கிடையாதுங்க. கோயம்பேடு மார்க்கெட்ல யார்கிட்டனா போய் மீச கடை எதுன்னு கேட்டாங்கன்னா கரெக்ட்டா சொல்லிடுவாங்க. இந்த மீச கடையில வந்தீங்கன்னா ரூ. 100 கையில குடுத்து பாருங்க. சாப்பாடு எவ்வளோ வேணுமோ அவ்வளவும் சாப்பிட்டுட்டே இருக்கலாம். நீங்க எவ்வளோ சாப்பிட்றீங்களோ சாப்பாடு.